சாகுற மாதிரி நடிச்சிருக்காங்க. இந்த விஷயம் கருப்புக்கும் தெரியும். கருப்பு வந்து அப்பத்தா முகத்தை மூடிட்டு அழுகிற மாதிரி அப்பத்தா கிட்ட அப்படியே பேசுறாங்க. டேய், அந்த லெட்டரை வெளியே கொண்டாந்து அதை ராஜாங்கத்துக்கிட்ட காட்டு அப்படின்னு அப்பத்தா சொல்லவும், சரி அம்மாச்சி நீ ஆக்டிங்க கரெக்டா பண்ணு அப்படின்னு கருப்பும் சொல்றாரு. சரி சரி அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா வந்து முணங்குது. அப்பத்தாவோட ஆக்டிங்கு வேற லெவல்னு தான் சொல்ல முடியும். அவங்க சும்மா சூப்பரா நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இங்க கருப்பு வந்துட்டு அப்பத்தா ரூம்ல போயிட்டு அந்த லெட்டர் எடுத்துட்டு வந்து, ஐயா இங்க பாருங்கய்யா அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கத்துக்கிட்ட காட்டுறாங்க. என்னது இது, என்னது படி அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்லவும் அந்த லெட்டர் எடுத்து அந்த லெட்டரை எடுத்து கருப்பு படிக்கிறாரு. அந்த லெட்டர்ல இந்த மாதிரி தமிழும் சேதுவும் சேர்ந்து வாழ்ந்தாதான் என்னோட ஆத்மா சாந்தி அடையும், இதுதான் என்னோட கடைசி ஆசை அப்படின்னு அப்பத்தா சொல்லியிருக்காங்க. இதை கேட்டுட்டு தமிழ் ரொம்ப அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. ஐயோ அம்மாச்சி, நேத்தே நீங்க கேட்டீங்களே, நான் முடியாதுன்னு வேற சொல்லிட்டேன், அதனால கூட நீங்க மனசுடைஞ்சு உங்களுக்கு ஏதாவது ஆயிருச்சோ என்னமோ தெரியலையே அப்படின்னு தமிழும் கத்துறாங்க. சேது ஒரு பக்கம் அழுகுறாரு. ஆமாப்பா, அப்பத்தா நேத்து வந்து கேட்டுச்சுப்பா, இந்த மாதிரி நீ தமிழ்ச்செல்வி கூட சேர்ந்து வாழணும்னு சொன்னாங்கப்பா, நான் தான் முடியாதுன்னு சொல்லிட்டு கோவமா பேசிட்டேன் அப்படின்னு சொல்லவும் எல்லாரும் அழுக ஆரம்பிச்சுறாங்க. உடனே ராஜாங்கம் சொல்றாரு, சரிப்பா நீ அம்மாவோட ஆசைப்படியே தமிழ்ச்செல்வி கூட சேர்ந்து வாழு அப்படின்னு ராஜாங்கம் சொல்றாரு. உடனே சாவித்திரி வந்து, அண்ணே என்னண்ணே, அம்மா தான் ஏதோ மனசு இல்லாம ஏதோ முடிவெடுத்து வச்சுட்டு செத்து போயிருச்சுன்னா அது சொன்னுச்சுன்றதுக்காக நம்ம இவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கிறது நல்லாவா இருக்கு? இவ வந்து எவ்வளவு பெரிய துரோகத்தை பண்ணிருக்கா நம்ம குடும்பத்துக்கு. சேதுவும் வந்து விவாகரத்து வரையும் போயிட்டான். இப்ப வந்துட்டு அவளை நம்ம வீட்டுக்குள்ள சேர்க்கணும்னு என்னென்ன இருக்கு? அம்மா தான் செத்துருச்சுல, நீ ஏன் வந்துட்டு இந்த மாதிரிலாம் பேசுற? நம்ம ஆக வேண்டிய வேலையை பார்க்கணும். அது மட்டும் இல்லாம இவ திரும்பவும் வீட்டுக்குள்ள வந்தா அப்படின்னா ஏதாவது பிரச்சனை மேல பிரச்சனை வரும்னே, இவள இதோட அத்து விட்டுறதானே நல்லது அப்படின்னு இந்த சாவித்திரி கத்துது. அப்புறம் இங்க மோகனா சொல்றாங்க, என்ன சாவித்திரி பேசிக்கிட்டு இருக்க? அத்தை கைப்பட எழுதி இது என்னோட கடைசி ஆசை, அப்பதான் என்னோட ஆத்மா சாந்தி அடையும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீ பாட்டுல என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்க. எங்க நம்ம அத்தை சொன்ன மாதிரியே அவங்களோட ஆத்மா சாந்தி அடையணும் அப்படின்னா நம்ம தமிழ்ச்செல்வியும் சேதுவையும் சேர்ந்து வாழ வைக்கணுங்க அப்படின்னு மோகனா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்னதான் பண்றது மோகனா, இது சேது கிட்டதான் இருக்கு இந்த முடிவு அப்படின்னு சேது கிட்ட உட்படிச்சிடுறாரு ராஜாங்கம். அப்புறம் சேது வந்துட்டு, சரிங்கப்பா நான் அப்பத்தாவோட முடிவு ஆசைப்படியே நான் தமிழ்ச்செல்வி கூட சேர்ந்து வாழ்றேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. தமிழும் வந்துட்டு நான் அம்மாச்சிக்காக என்னோட முடிவை மாத்திக்கிட்டு நான் அவரோட வாழ்றேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ரெண்டு பேரும் அப்பத்தாவை நினைச்சு ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து கட்டி பிடிச்சு அழுதுகிட்டு இருக்காங்க.
என்னடி இது, இதுக்கு ரெண்டும் கிழவிக்காக ஒண்ணு சேர்ந்த மாதிரி தெரியல, இதுக ஏற்கனவே மனசுல வச்சுக்கிட்டு இப்போ இத சாக்கா வச்சு ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்துட்டாங்க போல அப்படின்னு இந்த சாவித்திரி வந்து தாமரை கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கு. தமிழும் சேதுவும் சேர்ந்து வாழ்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் முடிவு எடுத்துருக்காதுக்கு அப்புறம் இங்க அப்பத்தா வந்து கண்ணாடியை கழட்டிட்டு ஏய் நிப்பாட்டுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்லவும் எல்லாரும் அதிர்ச்சி ஆயிடுறாங்க. வந்த கூட்டமெல்லாம் எந்திரிச்சு ஓட ஆரம்பிச்சிடுறாங்க. ஐயோ என்னது இது, செத்து போனவங்க திரும்பவும் எந்திரிச்சு வந்துட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இங்க வந்த எல்லாருமே வந்துட்டு ஓட ஆரம்பிச்சிடுறாங்க. இங்க பார்த்தா சாவித்திரி சொல்லுது, என்னடி இது, கிழவி செத்து போச்சுன்னு பார்த்தா எந்திரிச்சு ஆடிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சாவித்திரி சொல்லுது. அம்மா என்னம்மா அது, பயமா இருக்குமா எனக்கு அப்படின்னு தாமரை ஒரு பக்கம் ஓடி போயிருது. அம்மா என்னம்மா நினைச்சுக்கிட்டு இருக்க, என்னம்மா ஆச்சு, உனக்கு ஒண்ணும் ஆகலையா அப்படின்னு ராஜாங்க கேக்குறாரு. எனக்கு ஒண்ணும் இல்ல ராசாங்கம், நான் தமிழ்ச்செல்வியும் சேதுவையும் சேர்த்து வைக்கணும் அப்படின்றதுக்காக தான் நான் இப்படி ஒரு நாடகத்தை போட்டேன் அப்படின்னு அப்பத்தா சொல்றாங்க. இதை கேட்டுட்டு ராஜாங்கம் கோவப்படுறாரு. என்னம்மா அது, நீ பாட்டுல ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்க, நீ செத்துட்ட அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் அதுக்கான வேலையெல்லாம் பாத்துக்கிட்டு இருக்கோம், நீ ஏமா இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்க, அதுக்கு ஏன் நீ இந்த முடிவு எடுத்த அப்படின்னு ராஜாங்கம் ரொம்ப கோவமா பேசுறாரு. ஐயா ராசாங்கம், நீ கொஞ்சம் யோசிச்சு பாரியா, ரெண்டு பேரும் தனித்தனியா வாழ்ந்துகிட்டு இருக்காங்க, ரெண்டு பேரும் ஒன்னா வாழ்ந்தாதாயா நான் சொன்ன மாதிரி என்னோட ஆத்மா சாந்தி அடையும், இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணையா ராசாங்கம் அப்படின்னு அப்பத்தா சொல்லவும், அம்மா அதுக்கு இதுவாமா சரியான வழி, நீ ஏமா அந்த முடிவு எடுத்த, கருப்பு நீ அம்மாவோட சேர்ந்துகிட்டு நீ இதுக்கு உடந்தையா அப்படின்னு ராஜாங்க கேக்குறாரு. ஏன் ராசாங்கம் அவனை எதுவும் சொல்லாதையா, நான் சொன்னதுனாலதான் அவன் எல்லாம் பண்ண அப்படின்னு இங்க அப்பத்தா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி ராசாங்கம், நடந்தது நடந்து போச்சு, இவங்க ரெண்டு பேரும் ஒன்னாவே இந்த வீட்டுல இருக்கட்டும் அப்படின்னு அப்பத்தா சொல்றாங்க.